தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே, மூலம் பூராடம் உத்ராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, நெருக்கடிகளெல்லாம் விலகி ஆனந்தமும் அமைதியும் உங்கள் இல்லத்தில் பெருகக்கூடிய மாதம். லாபாதிபதி சுக்கிரன் மாதம் முழுவதும் நன்மையை தருவார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். நீண்ட நாள் கனவு நனவாகும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். பொருளாதார நிலை உயரும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெளியூர் பயணங்களில் மன நிறைவு, எதிர்பாராத ஆதாயமும் கிடைக்கும். மற்றவர் பாராட்டும் வகையில் உங்களின் செயல்பாடுகள் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களின் பலன் கூடும். எதிர்பாராத பதவி பொறுப்பு தேடி வரும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஊழியரின் ஒத்துழைப்பால் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றி பெறும். இந்த மாதம் உங்களுக்கு நினைத்தது நிறைவேறும். மாத இறுதியில் தைரியமாக செயல்படக்கூடிய மாதம் இந்த மாதம். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் 8 மற்றும் 9. அதிர்ஷ்டகரமான நாட்கள் நவம்பர் 21, 25, டிசம்பர் 3, 7, 12. விநாயகர் வழிபாடுகளை செய்யலாம். கோவை கருகில் இருக்கக்கூடிய ஈச்சனாரி சென்று தரிசனம் செய்து வாருங்கள். வெள்ளருக்கு விநாயகரை இல்லத்தில் வாங்கி வைப்பது நல்லது. ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.